வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஈவ்னிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடுற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கொத்தவரங்காயில் ரெண்டு விதமான ரெசிபி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கொத்தவரங்காயை இந்த மாதிரி அடிப்பக்கமும் நுனி பக்கமும் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் ரெண்டு அல்லது மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கொத்தவரங்காய் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அதில் முக்கால் பாகம் தண்ணி நிற்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இந்த தண்ணியில் பார்த்திங்கன்னா தேவைக்கேற்ப வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருக்கிற அந்த கொத்தவரங்காய் அதில் சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காயோடைய க்ரீன் கலர் மாறிட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப வந்து குழைய வேகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பாதி அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த கொத்தவரங்காயை தண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். கையில் எடுத்து இந்த மாதிரி நம்ம அழுத்தி பார்த்தோம் அப்படின்னாக்கா லைட்டாக வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நிறைய குவான்டிட்டியில் செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா எதாவது வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமான குவான்டிட்டியில் செய்கிறேன் அப்படின்றதுனால இந்த கரண்டியிலே வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். கொத்தவரங்காய் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் சேர்த்துட்டு ஒரு மூணு நாள் வெயிலில் காய வச்சு எடுத்திங்க அப்படின்னாக்கா சூப்பராக உங்களுக்கு காஞ்சிருக்கும். அதை அப்படியே வத்தலாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கொத்தவரங்காயை மோரில் ஊற வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு நாள் கொத்தவரங்காயை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு மோரில் உப்பு போட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து காய வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி காஞ்சிருக்கும். அதையும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம வந்து இந்த கொத்தவரங்காயில் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம். இந்த வேக வச்ச கொத்தவரங்காயை ஒரு நாள் நான் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஈரெல்லாம் போயிட்டு ஓரளவுக்கு லைட்டாக ஈரப்பதம் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்துக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா கடலை மாவு எடுத்துக்கலாம். நூற்றம்பது கிராம் அளவுக்கு இருக்கிற கொத்தவரங்காய்க்கு தான் நான் இப்போ அளவுகள் சொல்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு spoon chicken sixty five masala சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கால் டீஸ்பூன் இடித்து வச்சுருக்கிற மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கொத்தவரங்காயில் பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த மாவை வந்து மேலே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லா மாவையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அந்த கொத்தவரங்காயில் எல்லா மாவும் வந்து ஒட்டுற மாதிரி வந்து தண்ணி தண்ணி தெளித்து நம்ம அதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நான் அரை லெமன் தான் எடுத்துருக்குறேன். லெமனுக்கு பதிலாக நீங்கள் தயிர் கூட சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் அந்த மாவு வந்து இருக்கிற மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு வந்து ரெடி ஆகிடுச்சி. இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். அடுத்து இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம கொத்தவரங்காய் வத்தலுக்காக ரெடி பண்ணுறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இப்போது தேவைக்கேற்ப பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவைக்கேற்ப நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வத்தல் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த வத்தலை வந்து நான் இதில் பொரிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போது இப்போ இந்த வத்தல் பார்த்திங்கன்னா கரு கரிஞ்சிடாமல் பார்த்து எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி பொரிச்சு எடுத்த வத்தலில் அந்த மிளகாய்த்தூள் அந்த மாதிரி தூவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பொரிச்ச வத்தல் பார்த்திங்கன்னா நீங்கள் ஈவ்னிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சாம்பார் சாதம், காரக்குழம்பு அந்த மாதிரி சாதத்துக்கும் நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வத்தல் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தேவைப்படுறப்போ இந்த மாதிரி நீங்கள் பொரிச்சு சாப்பிட்லாம். அடுத்து நம்ம இப்போ வந்து பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்க அந்த கொத்தவரங்காயை இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்து தனித்தனியாக எடுத்து போட்டு இந்த மாதிரி நம்ம வேக வைக்கணும். வேக வச்ச கொத்தவரங்காயை வெயிலில் தான் காய வச்சு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வீட்டு ஃபேன்லேயே ஃபேன் காற்றுலேயே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வச்சு எடுத்தாலே உங்களுக்கு வந்து அந்த ஈரப்பதம்லாம் போயிட்டுருக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம கொத்தவரங்காயை ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக விட்டு எடுத்தோம் அப்படின்னாக்கா செம டேஸ்ட்டான kothavarangai 65 சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுவுமே நீங்கள் ஈவ்னிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம், அல்லது சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது மீதி இருக்கிற கொத்தவரங்காயில் இதே மாதிரி நான் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. ஒரு வீடியோ எடுத்து போடுறதுக்கு அந்த பொருள்லாம் ரெடி பண்ணிவிட்டு வீடியோ எடுத்துகிட்டு எடிட் பண்ணி அதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுத்து ஒரு வீடியோ எடுத்து போடுறதுக்கு எவ்வளோ டைம் ஆகுது. ஒரு நிமிஷம் ஷார்ட் வீடியோக்கே பார்த்திங்கன்னா அரை நாள் வீடியோ எடுத்துகிட்டு அதை எடிட் பண்ணி போடுறதுக்கே அவ்வளோ டைம் ஆகுது. பெரிய வீடியோக்கு எவ்வளோ டைம் ஆகும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி எஃபோர்ட் போட்டு நான் வீடியோ போடுறேன். ஒரு லைக் போடுங்க. அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். இந்த kothavarangai 65 பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்கும். கொத்தவரங்காய் ஈரப்பதம் ரொம்ப இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து லைட்டாக நமத்து போன மாதிரி ஆகிடும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி கொத்தவரங்காய் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.